கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்,
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்,
தோழமையின் கொள்கை முழக்கம்,
தோழமையின் கொள்கை முழக்கம்,
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்,
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்,
தோழமையின் கொள்கை முழக்கம்,
தோழமையின் கொள்கை முழக்கம்.
ஆதிக்கமற்ற சபைகள் அமைப்போம்,
ஆதிக்கமற்ற சபைகள் அமைப்போம்,
சமத்துவமே நமது சிந்தை என்போம்,
சமத்துவமே நமது சிந்தை என்போம்,
ஆத்தும நேசிப்பே அறுவடை என்போம்,
ஆத்தும நேசிப்பை அறுவடை என்போம்,
அழிகின்ற மக்களுக்காய் திறப்பிலே நிற்போம்,
அழிகின்ற மக்களுக்காய் திறப்பிலே நிற்போம்,
சாதியமில்லா சபைகள் அமைப்போம்,
சாதியமில்லா சபைகள் அமைப்போம்,
சத்தியம் ஒன்றே சரித்திரம் என்போம்,
சத்தியம் ஒன்றே சரித்திரம் என்போம்,
சாதியமில்லா சபைகள் அமைப்போம்,
சாதியமில்லா சபைகள் அமைப்போம்,
சத்தியம் ஒன்றே சரித்திரம் என்போம்,
சத்தியம் ஒன்றே சரித்திரம் என்போம்.
இயேசுவின் வழியில் இன்றே செல்வோம்,
இயேசுவின் வழியில் இன்றே செல்வோம்,
இயேசுவின் வழியில் இன்றே செல்வோம்,
இயேசுவின் வழியில் இன்றே செல்வோம்.
அர்ப்பணிப்பொன்றே அவசியம் என்போம்,
அர்ப்பணிப்பொன்றே அவசியம் என்போம்,
அர்ப்பணிப்பொன்றே அவசியம் என்போம்,
அர்ப்பணிப்பொன்றே அவசியம் என்போம்.
அறவழி ஒன்றே ஆண்டவர் வழியாம்,
அறவழி ஒன்றே ஆண்டவன் வழியாய்,
அறவழி ஒன்றே ஆண்டவர் வழியாம்,
அறவழி ஒன்றே ஆண்டவன் வழியாய்,
நன்மை செய்திட சுற்றி திரிவோம்,
நன்மை செய்திட சுற்றித் திரிவோம்,
நன்மை செய்திட சுற்றி திரிவோம்,
நன்மை செய்திட சுற்றித் திரிவோம்.
விசுவாச நம்பிக்கை அன்பு ஒன்றே,
விசுவாச நம்பிக்கை அன்பு ஒன்றே,
விசுவாச நம்பிக்கை அன்பு ஒன்றே,
விசுவாச நம்பிக்கை அன்பு ஒன்றே.
எங்கள் வழி என்று உரக்கச் சொல்வோம்,
எங்கள் வழி என்று உரக்கச் சொல்வோம்,
எங்கள் வழி என்று உரக்கச் சொல்வோம்,
எங்கள் வழி என்று உரக்கச் சொல்வோம்.
சீஷனாகு சீஷனாக்கு,
சீஷனாகு சீஷனாக்கு,
சீஷனாகு சீஷனாக்கு,
சீஷனாகு சீஷனாக்கு,
திருச்சபை கட்டு நற்செய்தி கூறு,
திருச்சபை கட்டு நற்செய்தி கூறு,
திருச்சபை கட்டு நற்செய்தி கூறு,
திருச்சபை கட்டு நற்செய்தி கூறு.
பரிசுத்தம் ஒன்றே பரமனின் பாதை,
பரிசுத்தம் ஒன்றே பரமனின் பாதை,
பரிசுத்தம் ஒன்றே பரமனின் பாதை.
பரிசுத்தம் ஒன்றே பரமனின் பாதை.
பாடுகள் எல்லாம் பந்தாடி மகிழு,
பாடுகள் எல்லாம் பந்தாடி மகிழு,
பாடுகள் எல்லாம் பந்தாடி மகிழு,
பாடுகள் எல்லாம் பந்தாடி மகிழு.
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல,
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல,
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல,
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல.
முயற்சியும் பயிற்சியும் நமது வாழ்க்கை,
முயற்சியும் பயிற்சியும் நமது வாழ்க்கை.
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல,
முடங்கி கிடக்கும் கூட்டம் அல்ல,
முயற்சியும் பயிற்சியும் நமது வாழ்க்கை,
முயற்சியும் பயிற்சியும் நமது வாழ்க்கை.
அன்பின் ஆவியில் அனல் கொண்டு எழுந்து,
அன்பின் நாவில் அனல் கொண்டு எழுந்து,
அன்பின் ஆவியில் அனல் கொண்டு எழுந்து,
அன்பின் நாவில் அனல் கொண்டு எழுந்து,
ஆண்டவர் வழியில் அயராது உழைப்போம்,
ஆண்டவர் வழியில் அயராது உழைப்போம்,
ஆண்டவர் வழியில் அயராது உழைப்போம்,
ஆண்டவர் வழியில் அயராது உழைப்போம்.
தியாகம் ஒன்றே தீபம் என்போம்,
தியாகம் ஒன்றே தீபம் என்போம்,
தியாக ஒளியில் இருளை ஒழிப்போம்,
தியாக ஒளியில் இருளை ஒழிப்போம்.
தியாகம் ஒன்றே தீபம் என்போம்,
தியாகம் ஒன்றே தீபம் என்போம்,
தியாக ஒளியில் இருளை ஒழிப்போம்,
தியாக ஒளியில் இருளை ஒழிப்போம்.
அப்போஸ்தல உபதேசம்,
அப்போஸ்தல உபதேசம்,
அப்போஸ்தல ஐக்கியம்,
அப்போஸ்தல ஐக்கியம்,
அப்போஸ்தல உபதேசம்,
அப்போஸ்தல உபதேசம்,
அப்போஸ்தல ஐக்கியம்.
அப்போஸ்தல ஐக்கியம்.
என்றும் நமது வாழ்வென்போம்.
என்றும் நமது வாழ்வென்போம்.
எரியும் தீபமாய் ஒளி கொடுப்போம்.
எரியும் தீபமாய் ஒளி கொடுப்போம்.
என்றும் நமது வாழ்வென்போம்.
என்றும் நமது வாழ்வென்போம்.
எரியும் தீபமாய் ஒளி கொடுப்போம்.
எரியும் தீபமாய் ஒளி கொடுப்போம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஐக்கியம் அன்பே நமது வாழ்வு.
ஐக்கியம் அன்பே நமது வாழ்வு.
ஐக்கியம் அன்பே நமது வாழ்வு.
ஐக்கியம் அன்பே நமது வாழ்வு.
ஆண்டவரே நமக்கு துணை.
ஆண்டவரே நமக்கு துணை.
வாழ்க வாழ்க கிறிஸ்து வாழ்க.
வாழ்க வாழ்க கிறிஸ்து வாழ்க.
உயர்க உயர்க சபைகள் உயர்க.
உயர்க உயர்க சபைகள் உயர்க.
வாழ்க வாழ்க கிறிஸ்து வாழ்க.
வாழ்க வாழ்க கிறிஸ்து வாழ்க.
உயர்க உயர்க சபைகள் உயர்க.
உயர்க உயர்க சபைகள் உயர்க.
எழுக எழுக ஆவியில் எழுக.
எழுக எழுக ஆவியில் எழுக.
எழுக எழுக ஆவியில் எழுக.
எழுக எழுக ஆவியில் எழுக.
அன்பு ஒன்றே நமதென்போம்.
அன்பு ஒன்றே நமதென்போம்.
ஒற்றுமையே நமது வழி என்போம்.
ஒற்றுமையே நமது வழி என்போம்.
அன்பு ஒன்றே நமதென்போம்.
அன்பு ஒன்றே நமதென்போம்.
ஒற்றுமையே நமது வழி என்போம்.
ஒற்றுமையே நமது வழி என்போம்.
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்.
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்.
இதுவே நமது கொள்கை முழக்கம்.
இதுவே நமது கொள்கை முழக்கம்.
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்.
கொள்கை முழக்கம், கொள்கை முழக்கம்.
இதுவே நமது கொள்கை முழக்கம்.
இதுவே நமது கொள்கை முழக்கம்.